வணக்கம், big topic with Karthick Mayakumar. Guna குகை கிட்ட சில பேர் ஒரு சம்பவத்தை நிகழ்த்தியிருக்காங்க. படம் பார்த்த எஃபெக்ட் ஆனவோ தெரியல. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். Manjummel Boys இது ஒரு மலையாள படம். தமிழை டப் பண்ணிலாம் வெளியாகலை, அப்படியே தான் டைரக்ட் மலையாள மூவியாக தான் தமிழ் ஆடியன்ஸ்க்காக தமிழ்நாட்டில் ரிலீஸும் ஆகி இருந்துச்சு. படம் சரியான ரெஸ்பான்ஸு. அதுவும் அந்த ஒரு பாடல் கிளைமேக்ஸில் அந்த பிளேஸ் பண்ணுற இடத்துல ஒட்டுமொத்த தியேட்டரும் கதி கலங்கிடுச்சு. நிறைய பேரும் இப்போ கேட்குறது, ஏன்பா இந்த பாட்டை தமிழ் சினிமாவில் யூஸ் பண்ணியிருந்தேன்னா என்ன வேற லெவலாக இருந்திருக்குமே, எங்கேருந்து வர ஒரு இண்டஸ்ட்ரி நம்ம பாட்டு எடுக்கிறாங்க, நீங்கள் மிஸ் பண்ணிங்க போப்பா அப்படின்னு பல பேரும். இன்னொரு பக்கம் சில பேர் பார்த்தீங்கன்னா, என்ன பெருசாக இருக்குது, ஏதோ பாட்டை போட்டிருக்காங்க, இதுக்கு போய்ட்டு எல்லாரும் அந்த படத்தை அப்படி தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க, this is a overrated movie அப்படின்னு சில பேர் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. எது எப்படியும் படம் எடுக்கிறதுக்கு ஹார்ட்லினா ஒரு 20 கோடியிலேருந்து 22 கோடி வரைக்கும் செலவு பண்ணியிருப்பாங்க. ஆனால் செலவு பண்ண தொகையை விட பல மடங்கு ஆல்ரெடி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் எடுத்துட்டாங்க. படம் செம ஹிட்டு. டு பி ஃப்ராங்க், மலையாளத்தில் ஹிட்டாக இருக்கிறத விட தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் தான் அந்த படம் சரியான ஹிட்டு. படத்தில் ஒரு 70% காட்சிகள் தமிழ் டைலாக் பேசுகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கொடைக்கானல் நடக்கிற விஷயம் இல்லையா, அதனால் நம்மளுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகிடுச்சு. ஆனால் முழுக்க முழுக்க மலையாளமாக இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்த படம் இவ்வளோ தூரம் இங்கே பேசப்பட்டிருக்காது. இது நிதர்சனமான உண்மை. இதில் அந்த சுபாஷ்ன்ற ஒருத்தரை காப்பாற்றுற காட்சி இருக்குல்ல, அதை தான் இப்போ வரைக்கும் யாராலையும் மறக்க முடியாது. கூஸ்பம் மிகுந்த காட்சிகளாக அந்த காட்சியை பார்க்க முடியும். ஏன்னா அந்த ஸ்பெசிஃபிக் காட்சியில் தான் அந்த பாடல் பின்னாடி பிளேஸ் பண்ணப்பட்டிருக்கும். இந்த சுபாஷை நானும் காப்பாற்றி ஹீரோ ஆகணும் அப்படின்ற விஷயம் வெறும் எண்ணமாக இருந்தால் பரவாயில்ல, பிரச்சனை இல்லைங்க. அது செயலாக மாறினா என்ன ஆகும்? 3 பசங்க, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த 3 பசங்க கொடைக்கானல் குணா குகை கிட்ட ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. இப்போ இந்த Manjummel Boys படத்தை பார்த்துட்டு சைலண்ட்டாக இல்லாமல் உங்களை ஏன்ப்பா இந்த கோளாறு பிடிச்ச வேலை அப்படின்னு தான் கேட்க தோணுது. அப்பேற்பட்ட வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. அது என்ன வேலை ஏதுன்றதை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, போக போக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். அன்னைக்கு என்னாச்சு, இந்த தளபதி படமும், ரஜினி சார் நடித்த தளபதி படமும் குணா சார் நடித்த குணா படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆச்சு. அப்போ தளபதி படம் செம பீக்கு, அடித்து பிடிச்சி ஓடுது படம். குணா படம் கிட்டத்தட்ட ஃபெயிலியர் நிலமை தான். இந்த படத்தை இயக்குன சந்தான பாரதி இருக்கார்ல, அவரே சொல்கிற விஷயம் எதுங்க, வேற யாரோ சொல்ல அவரே சொல்கிறாரு. அன்றைக்கி தளபதி படம் மட்டும் ரிலீஸ் ஆகாமல் இருந்திருந்தால் குணா படம் ஒருவேளை பெருசாக பேசப்பட்டிருக்கலாம். பெரிய படம் ஒன்று ஆப்போசிட் அங்கே இறங்கவே குணா படத்தால் எதுவும் பண்ண முடியலன்னு அவர் மனவேதனைப்பட்டிருந்தார். ஆனால் அதே சந்தான பாரதி அவர்கள் தான் இப்போ சந்தோஷப்படுறாரு, ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாரு. பா, நாங்கள் அப்போ எடுத்த படத்துக்கு இப்போ பெரிய ரெக்கக்னிஷன் கிடச்சிருக்கு, பசங்க சூப்பராக எடுத்திருக்கானுப்பா மஞ்சுமல் பாய்ஸில், எங்களுக்கு அவ்வளோ பெருமிதமாக இருக்குன்னு தான் கண் கலங்கின விஷயத்தையும் கமல் சார் கண் கலங்கின விஷயத்தையும் அவருக்கு ஷேர் பண்ணியிருந்தாருங்க. ஸோ அன்னைக்கு குணா படத்தை தேட்டரில் பார்க்க முடியாமல் தேட்டரை விட்டு ஓடி போனவங்க தான் இன்னைக்கு குணா குகையை தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. எப்படி காலம் மாறி இருக்கு பார்த்தீங்களா ஃபுல்லாக. Okay right. இந்த குணா குகை இருக்குது பார்த்தீங்களா, இது திகில் அனுபவங்களுக்கு பேர் போனது தான். பகல்லையே திகிலாக இருக்கும். கொஞ்சம் அப்படி சூரியன் மறையிற நேரத்தெல்லாம் பயங்கரமாக இருக்கணும் அந்த இடமே. ஏன்னா அமைஞ்சிருக்கிறது கொடைக்கானல் வேறு, அந்த பகுதி சும்மா இல்லை, அவ்வளோ வனங்கள் செறிஞ்ச பகுதி.
இந்த பகுதிக்கு பல பேர் இப்போ போகிறாங்க. போயிட்டு அந்த குணா குகைக்கு இந்த பக்கம் வரைக்கும் தடை செய்யப்பட்ட பகுதியை போர்டு வச்சுருப்பாங்களே, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நின்று செல்ஃபி ஃபோட்டோ எதனா அது போல் எடுத்துக்கிட்டு சோஷியல் மீடியா முழுக்கவே பதிவேற்றம் பண்ணுறாங்க. Manjummel Boys படத்துக்கு முன்னாடி ஈ ஆடிட்டு இருந்த அந்த இடத்துல இப்போ செம க்ரௌடு. தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, Manjummel Boys படத்தை பார்த்து இதுதான்ப்பா நட்பு அப்படின்னு யார் யாரெல்லாம் சிலாகிச்சாங்களோ பல இடங்களை சேர்ந்தவங்களும் அந்த குணா கேவை நோக்கி தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. கூட்டம் அங்கே அல மோதுது மக்களே. சோஷியல் மீடியா முழுக்கவும் அந்த போஸ்ட்டை தான் தொடர்ந்து பார்க்க முடியுது. இவங்கெல்லாம் அந்த அவங்களுக்கு கிடைச்ச அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல குணா கேவு கிட்ட, அது சார்ந்த பதிவுகள். இந்த போர்டு தாங்க அங்கே வைக்கப்பட்டிருக்கும். இந்த குணா கேவு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வனத்துறை வச்சிருக்க இந்த போர்டில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, தடை செய்யப்பட்ட பகுதி, கம்பி வேலியை தாண்டி உள்ளே செல்லாதீர்கள். கம்பி வேலி, இதை மைண்டில் வச்சுக்கோங்க. எச்சரிக்கை, இன்று வரை பலியானவர்களின் எண்ணிக்கை 13. கீழே பார்த்தீங்கன்னா மாவட்ட வன அலுவலர் கொடைக்கானல். ஸோ இவர் சொல்ல இந்த வார்த்தைகள் இங்கே வந்திருக்குன்றது தான் இதுக்கான அர்த்தம். எத்தனை பேர்? 13 பேர். கணக்கில் வந்தது. கணக்கில் வராமல் எத்தனை பேர் உள்ளே விழுந்து செத்து போனாங்களோ, இப்போ இருக்க ஒருத்தர் எலும்பு கூட மிஞ்சலைங்க. இந்த 13 பேரையும் தாண்டி உயிர் பழைச்ச ஒரே ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் சுபாஷ். 2006 நடந்த சம்பவம். இந்த பக்கம் போயிட்டு தான் படம் பார்த்துருக்கணும், Manjummel Boys படம். அதே தான் அப்போ நடந்துருந்துச்சு. ஆனால் Manjummel Boys படத்தில் ஒரு சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ரியல் ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா இந்த குழிக்குள்ளே விடுறாருல சுபாஷ், அப்போ ஒரு பெல்ட் ஒன்று இருக்குங்க, அது ஒரு உயிரை காப்பாற்றிருக்கும். அது அப்படியே அவர் மேலே மாட்டின மாதிரி தொங்கிட்டு இருக்கிறது. ஆனால் படத்தில் அந்த சீக்வன்ஸ் அவங்களால எடுக்க முடியல. டேரக்டரே ஷேர் பண்ணியிருந்தார், இல்லைங்க அந்த இருட்டாக வேறு இருக்கும், பெல்ட்டு சரியாக கனெக்ட் ஆகாது, கேமராலாம் வைக்க முடியாது, அதனால தான் நாங்கள் மாற்றிட்டோம். இப்படி ஒரு பாறை இருக்கும், இதில் இப்படி உடம்பு இப்படி தொங்குற மாதிரி காமிச்சிருப்பாங்க படத்தில். ஓகேவா? இந்த போல் சின்ன சின்ன சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்காங்களாம். ஸோ அது உண்மை சம்பவம் நடந்தது, படத்தில் ஒரு மாதிரி பார்த்துருந்தோமா. ஸோ இந்த போர்டு சொல்கிறது, தம்பி வேணாம் உள்ளே போகாதீங்க, போனால் உங்கள் உயிர் உங்களுக்கு இல்லை அப்படின்றது தான். ஆனால் நம்ம ஆளுங்க சொன்னால் கேட்குற ஆளுங்களா? தலைகீழாகத்தான் சம்மரடிப்பேன்னு இப்போ ஒரு வேலையை பார்த்து வச்சுருக்காங்க. நம்ம கிருஷ்ணகிரியை சேர்ந்த பாரத் விஜய் அப்படின்ற 2 பசங்க, சேலத்தை சேர்ந்த ரஞ்சித் அப்படின்ற ஒருத்தர். ஸோ ஒட்டுமொத்தமாக 3 பேர். நாமெல்லாம் ஜாலியாக கொடைக்கானல் ட்ரிப் அடிப்போம் அப்படின்னா போவோம், அங்கங்கே சுற்றுவோம், குணா கேவ் கிட்ட போயிட்டு அந்த போர்டை அங்கே பார்த்து படிச்சுட்டு கிளம்பி வந்துடுவோம். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு செல்ஃபி இல்லை வீடியோ அங்கே சேஃபான இடத்துல நின்று எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஆனால் இந்த 3 பசங்க என்ன பண்ணியிருக்காங்க, கொடைக்கானல் சுற்றுலா போனவங்க குணா கேவை தேடி கண்டுபிடிச்சி போயிருக்காங்க. மஞ்சுமல் எஃபெக்ட் மாதிரி இருக்குல்ல, கண்டுபிடிச்சி போனதோடு மட்டும் இல்லாமல் அந்த தடுப்பு வேலி இருக்குது பாருங்க, இதை தாண்டாதீங்கன்னா வனத்துறை அதிகாரிகள் சொல்லியிருப்பாங்க அந்த போர்டில், அதை தாண்டியிருக்காங்க. தாண்டி தடை செய்யப்பட்ட பகுதி இருக்குல்ல, அதுக்குள்ளே போக ட்ரை பண்ணியிருக்காங்க. பயப்புள்ளிங்க போயிட்டு, இது ஒரு கிளிஃபுங்க, அந்த மலை உச்சி, அங்கே இருந்துக்கிட்டு செல்ஃபி வீடியோ 2 பேரும். ஆக்சுவலாக சின்ன பசங்கன்றனால முகத்தை நான் ஷோ பண்ண விரும்பலை, ஏன்னா தப்பு பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த வீடியோ பெருசாக பேசப்படுதுன்னா இவங்களோட ஃப்யூச்சரை பாதிக்குன்ற ஒரே காரணத்தில் அவங்க முகத்தை ஷோ பண்ண ஜஸ்ட் என்ன நினச்சுமோன்னு சொல்லிடுறேன், விழிப்புணர்வு சார்ந்து. இதுக்கப்புறமாச்சும் பசங்க திருந்தினா சிறப்பு. திரும்பி இதே போல் தவறு பண்ணுறாங்கன்னா அப்போ முகம் நல்லா பெருசாக வந்துடும், அதில் இந்த மாற்று கருத்து இல்லை. இந்த மலை உச்சிலேருந்து 2 பேரும் செல்ஃபி வீடியோ எடுத்திருக்காங்க. கொஞ்சம் மிஸ் ஆனால் காலிங்க, அவ்வளோ பெரிய பள்ளம், அங்கேருந்து எடுத்திருக்காங்க. இப்போ இது நல்லா ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னா இதை பார்த்து எத்தனை பேர் கிளம்புவாங்க, நானும் எகிரி குதிக்கிறேன் பார் அந்த பக்கம்னு சொல்லிட்டு.
ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களா, இதை தூரத்துலேருந்து பார்க்குற மக்கள் பதட்டப்பட்டிருக்காங்க. ஏன்னா கீழே ஊந்து கீந்து வார போகிறீங்களா அப்படின்ட்டு. கரெக்டாக அந்த நேரத்தில் ஒரு வனத்துறை அதிகாரி ஒருத்தர் ரோந்தில் இருந்திருக்காரு. அவர் காதுகளை விழுந்திருக்கு மக்களோட ஷவுட்டிங்லாம். என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்க்குறப்ப பாய் புள்ளிங்க அங்கேருந்து வெளியே வர ட்ரை பண்ணியிருக்குங்க. வந்தார், 2 பேரையும் பிடிச்சாரு, தூக்கிட்டு போய் உட்கார வச்சிட்டாங்க ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ். பொதுவாக இது போல் விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வனத்துறை எச்சரிக்கை விடுத்துட்டு அனுப்பிச்சிருவாங்க. ஏம்பா இது போல் ரெடி பண்ணக்கூடாது, ஒழுங்காக போயிடுங்க, இன்னொரு பக்கம் இந்த பக்கம்லாம் வராதிங்க அப்படின்ட்டு. ஆனால் இது ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக நடந்திருக்கு. இந்த வாட்டி 2 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, 2 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவும் பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு கடுப்பாக இருப்பாங்க பாருங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு. ஏன்னா எத்தனை பேர் அவங்க இது போல் ஃபேஸ் பண்ணாங்க தெரியல அந்த இடத்துல. ஏன்பா போயிடுங்க, அங்கே நிற்காதீங்க நிற்காதீங்கன்னு எத்தனை பேரோட சொல்லியிருப்பாங்கன்னு தெரியல. ஒட்டு மொத்த கடுப்பையும் இவங்க மேலே இறக்கி வச்ச மாதிரி தான் இருக்குது. அந்த 3 தம்பிகளும் பார்த்துருக்க வேலை அப்படி, என்னத்தை சொல்கிறது. ஆக்சுவலாக அந்த Manjummel Boys படம் இருக்குல்ல, அது சொல்ல வர விஷயம், ஏன்பா நாங்கள் இது போல் போயிட்டு அவ்வளோ பேர் குடியில நண்பனை விட்டோம், அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியாமல் அவ்வளோ நாங்கள் கதி கலங்கணும், நாங்கள் அந்த இடத்துக்கு போகாமல் இருந்திருந்தால் தப்பிச்சிருக்கலாம். ஆனால் இவ்வளோ பெரிய விஷயம் நடக்கிறது அந்த குழி தான் காரணம், நாங்கள் அங்கே இருக்கிற எச்சரிக்கையை மதிக்காமல் உள்ளே போனது தான் காரணன்றது தான் Manjummel Boys சொல்கிற நீதி. ஆனால் அந்த நீதியை விட்டாங்க. அங்கே போனால் த்ரில்லு கிடைக்குமா, நானும் எதனா உள்ளே உந்த என் நண்பனை தூக்குறேன் அப்படின்னா நானும் பயங்கரமாக ஃபேமஸ் ஆகனா, ரைட்டு, எனக்கும் பின்னாடி பிஜிஎம்னா போடுவாங்களா, எந்த படத்துலேருந்து எந்த படத்துக்கு போடுவாங்க, எப்படின்னா இட்டு கட்டி நம்ம பசங்க யோசிக்கிறதுனால என்னவோ ரீலை ரியல் லைஃபோடு சேர்த்து கனெக்ட் பண்ணி புரியாமல் இது போல வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. இப்படி செய்யாதீங்கப்பா சொல்லி ஒரு படத்தை எடுத்தா இப்படித்தான் செய்வோம்னு நம்ம பசங்க கிளம்பி போகிறாங்கன்னா அவங்களுக்கு கடைசியில் இறுதிச் சடங்கு தான் செய்யறதுக்கு நாம தயாராக இருக்கணும். அது கூட எலும்பு தேராதுங்க. ஏன்னா அந்த குணா கேவுக்குள்ளே விழுந்த அந்த 13 பேர் சொன்ன பாருங்க, இது வரைக்கும் எலும்பு கூட கண்டுபிடிக்கப்படலை. அங்கேருந்து உயிரோடு மீட்கப்பட்ட ஒரே ஒரு ஆள் அந்த சுபாஷ் மட்டும்தான். ரைட்டு. இந்த Manjummel Boys படம் ஏதோ முழுக்க முழுக்க அந்த குகைக்குள்ளே எடுத்ததா சில பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது. பெரும்பாலான காட்சிகள் எடுக்கப்பட்டது செட்டில் தான். இந்த ரியாலிட்டி பேஸில் இருக்கணும்னு சொல்லிட்டு குணா கேவ் மாதிரி ஃபுல்லாக அங்கே இருக்க அந்த அட்மாஸ்பியர் இருக்குல்ல, அதை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் கேமரா வச்சு என்ன வேணாலும் பண்ணலாம். செட்டில் நீங்கள் பண்ணுறது வேறு, கேவுக்குள்ளே போயிட்டு இவ்வளோ ரிஸ்கான விஷயம் எடுக்க முடியுமா? எனக்கு தெரிஞ்சு குணா படத்தில் அந்த சீக்வன்ஸ்லாம் எடுத்தாங்களே அது செட்டு இல்லை, உண்மையிலே குகைக்குள்ளே எடுத்தது தான். ஆனால் அதில் கூட அந்த பாடல் காட்சி சார்ந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 குகை யூஸ் பண்ணியிருந்தாங்க, ஒரே குகை கிடையாது. இது எதுவுமே தெரியாமல் நம்ம பசங்க ஓ குணா குகைக்குள்ளே இப்படி தான் இருக்குமான்னு சொல்லிட்டு வரைஞ்சிக்கிட்டு போக ஆசைப்பட்டிருக்காங்க ஒரு கியூரியாசிட்டியில். ஆனால் கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா உள்ள எவ்வளோ அடி தூரத்தில் நீங்கள் விடுறீங்கன்னு உங்களுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. அவ்வளோ ரிஸ்கியான ஒரு ஸ்பாட்டு தான் இது. எந்த அளவுக்கு ரிஸ்கியான ஸ்பாட்டுனா, இந்த கொடைக்கானல் மலைப்பகுதிகளிலேருந்து யாருன்னா மேலேருந்து கீழே விழுந்ததாக இருக்கட்டும், இல்லைன்னா தன்னோட உயிரை தானே எடுத்துக்க எதனா ட்ரை பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அங்கேருந்து விழுந்து அவங்களோட பிரேதங்கள் இருக்க பாருங்க, இதை மேலே கொண்டு வரத்துக்கு நாட்கள் கணக்கில் பயணிப்பாங்களாம். யார் இந்த பிணத்தை மீட்கிற வேலை செய்கிறாங்களோ அங்கே அவங்க அப்பேற்பட்டவங்களே இந்த குணா கேவுக்குள்ளே இருக்க பள்ளங்கள் இருக்கு பாருங்க, இதில் யாருன்னா விடுறாங்கன்னா இவங்க உள்ளே போகவே மாட்டாங்களாம். ஏன்னா ஒரு கல் உள்ள அந்த குழிக்குள்ள குணா கேவில் இருக்க அந்த சின்ன சின்ன குழிக்குள்ள விழுந்தாலே அது கீழே இறங்கி போய் கடைசியாக ஒரு இடத்துல நிற்கிறதுக்கே அரை மணிலேருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் ஆகுன்றாங்க. எவ்வளோ தூரம் இப்போ ட்ராவல் பண்ணிட்டு இருக்கணும் பாருங்க. அவங்க சொல்கிற விஷயம் இது. அதோ கிராம மக்கள் அந்த இடத்த அப்படி பார்க்குறாங்க, திகில் நிறைஞ்ச இடமா. ஆனால் இது எதுவுமே தெரியாமல் ஜஸ்ட் ஒரு கியூரியஸ்ன்னு சொல்லிட்டு அங்கே போய்ட்டு உயிரை பணைய வச்சுட்டு இருக்குங்க பசங்க. ஆனால் நமக்கு தான் இப்போ இது குணா கேவ்னு தெரியுது. ஆனால் இதுக்கு ஒரிஜினல் பேர் என்ன தெரியுமா வெள்ளைக்காரங்க வச்சது? Devil's Kitchen, சாத்தானின் சமையலறை. இப்பேற்பட்ட பேர் வைக்கிறாங்கன்னா பின்னாடி அவ்வளோ காரணங்கள் இல்லாமையா இருக்கும். இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வீடியோட லிங்க் கொடுத்துருக்காங்க, இந்த டெவில்ஸ் கிச்சன் சார்ந்த லிங்க்கு. அதை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரிதல் வரும் இது எவ்வளோ ஆபத்தான இடம்னு. ஆக்சுவலாக இந்த நேரத்தில் அரசுக்கிட்ட ஒரு கோரிக்கை வேறு நம்ம முன்வைக்கலாம். ஏன்னா மக்களோட அந்த ஒரு ஆர்வம் புரியுது, எப்படி உள்ளே இருக்கோ அதுன்னு சொல்லி அந்த தேடுற ஆர்வம் புரியுது. இதை நம்ம சுற்றுலாத்துறை சரியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இப்போ ஏற்பட்டிருக்கு. ஒன்றும் இல்லைங்க, பெரிய LED screen இருக்குல்ல, இதை அந்த குணா கேவுக்கு வெளியே பாதுகாப்பான இடத்துல நிறுவி கேவ் சார்ந்த காட்சிகள் இருக்குல்ல, அதை ரியல் டைமில் ஒளிபரப்புனா வெளியில இருந்தவங்க பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். எந்த உயிருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. அவங்களுக்கும் அந்த கேவோட இன்டீரியர் ஷாட்ஸை பார்த்த ஒரு திருப்தி கிடைக்கும், அவ்வளோதான். இதை வேணா ட்ரை பண்ணலாம். ஏன்னா சுற்றுலா பயணிகளுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்மளுக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு. அதில் ஏதாவது நம்ம புத்தாக்கமாக யோசிச்சோம்னாக்கா நாளைக்கு டூரிசம் டிபார்ட்மெண்ட் மேலே போகலாம். ஏன்னா ரெவன்யூ பேஸில் பார்த்தீங்கன்னா பல நாடுகளுக்கு டூரிசம் தான் ஒரு பெரிய வரமே. அதனால தான் இந்த ஒரு கோரிக்கை முன்வைக்கிறேன், வேறு எதுவுமே இல்லைங்க. ரைட்டு, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். ஆர்வ கோளாறுல சில கோளாறுங்க செய்கிறது போல் வேலை இருக்குது பற்றில, அந்த 3 பசங்க போயிட்டு இப்போ பண்ண வேலை இது மாதிரி எதனா பண்ணி மாட்டிக்கிறாங்கன்னா அதுக்கப்புறம் உச்சக்கட்ட கடுப்பில் ஆட்படுறது அங்கே இருக்க அதிகாரிகள் தான். என்னென்ன ரெய்டு திட்டம் உங்களுக்கு விழும் தெரியுமா ஒவ்வொரு ஆஃபீஸர்ஸ்க்கும். ஆனால் இது இங்கே இருக்கும் யாருமே புரிஞ்சிக்க மாட்டுறாங்க. அங்கே போயிட்டு ஜாலியாக ஃபன் பண்ணுறேன்றாங்க. கொஞ்சம் மிஸ் ஆகி கீழே விழுந்தாலும் அவங்க உயிரோடு இருந்துட்டாங்கன்னா அவங்கள அங்கேருந்து பத்திரமா கூட்டு வர்றதுக்கு இவங்க உயிரை பணைய வைக்கணும். இப்படி மீட்பு குழுக்கு போகிறவங்களோட உயிருக்கே கேரண்டி கிடையாது. அவங்களுக்கு என்னன்னு சொல்ல முடியாது. இவ்வளோ ரிஸ்க்கு பின்னாடி இருக்குது. அதுவும் உயிரோடு மீட்டுட்டாங்கன்னா அது ஒரு சாதனை. ஆனால் எத்தனை கேஸில் அது பாசிபிள்னு நினைக்கிறீங்க? ஒருத்தர் உயிராக இருந்தாலும் மீட்பு பணியினப்போ இந்த அஃபிஷியல்ஸ் ஒட்டு மொத்தமாக எல்லாரையும் வச்சு செய்வாங்க. ஒவ்வொரு செய்திலையும் அவங்கள பற்றி நெகட்டிவாக வருது அப்படின்னா முடிஞ்சு போச்சு அவங்க கரியரு. ஸோ இதெல்லாம் யோசிங்க. அந்த இடத்துக்கு போகாதுன்னா போகாதீங்க. ரூல்ஸை இப்போ வரைக்கும் மதிக்கணுன்ற விஷயம் நமக்கு புலப்படாமல் இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கலாம், இதுக்கப்புறமாச்சும் குணா கேவி கிட்ட இது போல் அசம்பாவிதங்கள் தடுக்கப்படுதான்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.